போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. தொடர்ந்து பல காணொளிகள் நம்முடைய நேயர்களின் விழிப்புணர்வுக்காக, ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வுக்காக பல காணொளிகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு குறிப்பாக இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துலாம் ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போமே. ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு மாதத்திற்குண்டான பலனை பார்ப்போமே. சரி, இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலேயே உங்களுடைய பேச்சுக்கு ஒரு தனி சக்தி இருக்கும். உங்களுடைய பேச்சு ஆற்றலால் பல விஷயங்களை நீங்கள் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஆற்றல் நிறைந்தவர்களாக வெளிப்படுவீங்க இந்த மாதத்தில். இந்த டிசம்பர் மாதம் பேச்சாளர்களுக்கும் அடுத்தவங்களை வசீகரிக்கக்கூடிய பேச்சும் இருக்கக்கூடிய அற்புதமான மாதம்.